இருக்கிற வேலை வாய்ப்புகள் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்ன சொல்லுங்க.
அசசரி ஸ்டோர் இன்சார்ஜுங்க சார். ஆனந்த் ஹோசரிஸ் எல்லாம் வாண்டட் இருக்குங்க சார்.
ஓகே, அசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு ஆனந்த் சர்வீஸ்ல. ஓகே, அவங்க என்ன சம்பளம் தருவாங்க?
ஆமாங்க சார். சம்பளம் வந்து பதிமூணுல இருந்து பதினஞ்சு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா பதினேழு வரைக்கும் கூட கொடுப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார்.
ஓகே, ஒர்க் வந்து பாக்ஸ் பேக்கிங், ஸ்ட்ரென்ட்ரிங் இந்த மாதிரியான ஒர்க் தான். ஃப்ரெஷர் கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் இருபது டு முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏரியா வைஸா இது எந்த ஏரியால இருக்குதுங்க?
ஏரியா வந்து குமார் நகர்ல இருக்குங்க சார்.
ஓகே, அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் சொல்லிட்டீங்க. அடுத்தது என்ன கேட்டகரியில் இருக்குங்க?
அடுத்து அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வந்து மூணு வாண்டட் இருக்குதுங்க சார்.
அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வந்து மூணு கம்பெனியில் இருக்கு. ஓகே, என்னென்ன கம்பெனியில் இருக்குங்க?
ஆமாங்க sir. Sunwin Impex, Classic Colour, Supreme Mobiles.
Okay, இந்த மூணு என்னென்ன மாதிரி வேலைங்க? மூணுக்கு கன்சால்டேட்டா சொல்லிருங்க.
ஆ சார், மூணுக்குமே பார்த்தீங்கன்னா டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இப்போ மூணு அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. மூணுக்குமே டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் நாலேஜ் இருந்தா போதும், ஜாயின் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சன்வின்ல இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிளாசிக் கலர்ஸ்ல பதினேழு வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சுப்ரீம் மொபைல்ஸ்ல பதினெட்டு வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சீனிவாசா தேட்டர்கிட்ட சுப்ரீம் மொபைல்ஸ் இருக்கு. கிளாசிக் கலர்ஸ் பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் சீனிவாசா தேட்டர்கிட்டே இருக்கு. அடுத்து சன்வின் இம்பெக்ஸ் வந்து குமார் நகர்ல இருக்கு. ஓகேங்களா? சரி, அடுத்து என்ன கேட்டகரிங்க?
அடுத்தது அக்கௌண்டன்ட் மேல்ல வந்து மூணு வாண்டட் இருக்குதுங்க சார்.
அக்கௌண்டன்ட் மேல் மூணு வாண்டட் இருக்கு. அது என்னென்ன மாதிரி கேக்குறாங்க?
கேஎன்கே ஸ்டீலுங்க சார் கம்பெனி பேரு.
ஓகே, கேஎன்கே ஸ்டீல்ஸ் அவங்க என்ன மாதிரி கேக்குறாங்க?
அவங்க வந்து டேலி மட்டும் தாங்க சார் சொல்லியிருக்காங்க. டேலி மட்டும் தெரிஞ்சா போதும்னு சொல்லியிருக்காங்க சார். ஜிஎஸ்டி அதெல்லாம் தெரியலன்னு பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, அப்போ வந்து டேலி மட்டும் தெரிஞ்சா போதும், ஜிஎஸ்டி தெரியலனாலும் பரவாயில்லைங்கிறாங்க. எந்த ஏரியால இருக்குதுங்க?
பழங்கரையில இருக்குங்க சார்.
பழங்கரை. ஓகே, அடுத்து அக்கௌண்டன்ட் மேல இருக்கிற அடுத்தடுத்த கம்பெனி சொல்லுங்க.
அடுத்து சன்வின் இம்பெக்ட், சுப்ரீம் மொபைலுங்க சார்.
ஓகே, அதுல இருக்கு. சரி, அடுத்த வேலை வாய்ப்பு என்னங்க?
அட்மின் மேனேஜருங்க சார்.
அட்மின் மேனேஜர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரேரா வர்ற வேலை வாய்ப்பு. மேக்சிமம் வந்தோன்னு ஃபுல் ஆயிருது. நிறைய பேர் டிகிரி இந்த மாதிரி படிச்சவங்க நிறைய இருப்பாங்க. அவங்க நிறுவனங்களுக்கு அப்ளை பண்ணி உடனுடனே ஜாயின் பண்ணிடுறாங்க. அட்மின் மேனேஜர் எந்த கம்பெனியில் இருக்குங்க?
எஸ்எம் அசோசியேட்டுங்க சார். இது அனுப்பர்பாளையம் புதூர்ல இருக்குங்க சார்.
அனுப்பர்பாளையம் புதூர். சம்பளம் வந்து எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லியிருக்காங்க சார். வெளியூர்ல இருந்து வந்தா ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்றாங்க சார்.
ஓகே, இது அருமையான வேலை. அதாவது தங்குற இடத்தோடு இருக்குது. ஏழு டு பத்து வருஷம் அட்மின்ல எந்த லைன்ல இருந்தாலும் பரவாயில்ல, சம்பளம் இருபத்தாறாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. நிறைய படிச்சவங்க நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வெளியூர்ல இருந்து கூப்பிடுறோம், எங்களுக்கு தங்குற இடத்தோட நல்ல சம்பளத்துல படிச்சவங்களுக்கான அட்மின் வேலை இந்த மாதிரி டிகிரி படிச்சவங்களுக்கு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு தான் எஸ்எம் அசோசியேட்ஸ்ல அட்மின் மேனேஜர். ஓகே, அடுத்து வந்து என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
அடுத்து collection executive sir.
Collection executive, அது எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
காந்தி நகர்ல இருக்குங்க சார்.
கிளாசிக் எக்ஸ்பிரஸ்ல இருபத்தோராயிரம் சம்பளம். அடுத்து என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
அடுத்து கட்டிங் இன்சார்ஜ், கட்டிங் மாஸ்டர் இருக்குங்க சார்.
கட்டிங் இன்சார்ஜ், கட்டிங் மாஸ்டர்லாம் இருக்கு. குமார் நகர் பகுதி சன்வின்னிங் பக்ஸ்ல இருக்கு.
ஆமாம்
ஓகே, அடுத்தது என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
ஆமாங்க சார். டேட்டா என்ட்ரி ஃபீமேலுங்க சார், டேட்டா என்ட்ரி மேலுங்க sir.
Data entry female மேல் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாமே நான் ஸ்கிரீன்ல காட்டிட்டு இருக்கேன்.
ஆமாங்க sir.
திருப்பூர்ல அவினாசி ரோடு பகுதியில் பங்களா ஸ்டாப்பு, புஷ்பா தேட்டரு, குமார் நகர், அனுப்பர்பாளையம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஏரியாக்கள்ல இப்போ நம்ம ஸ்கிரீன்ல காட்டுற டேட்டா என்ட்ரி, ஃப்ரெஷர், இந்த மாதிரி சிஸ்டம் ஒர்க் தெரிஞ்சவங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது.
Okay.
அடுத்து டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு பத்தி சொல்லுங்க.
டெலிவரி பாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனில இருக்குங்க சார்.
டெலிவரி பாய்ஸ் அதுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, என்ன மாதிரி வேலை?
ஃப்ரெஷர்ல இருந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இப்போ டெலிவரி பாய்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் ஆப்ரேட்டர் ஒர்க் இருக்கும் ஆக்டிவ் கோட் சொல்யூஷன்ஸ்ல. இந்த வெளியே மெட்டீரியல்லாம் கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கு.
மெட்டீரியல் டெலிவரி பண்ணலாம் சார்.
ஓகே, திருமுருகன்பூண்டியில் இருக்குது. இந்த வேலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குற இடத்தோடு இருக்குது. இதுல தான் இதுல இருக்கிற ஹைலைட்டு, இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடத்தோடு இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் அவினாசி ரோட்லயே டிரைவர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து எங்கெங்க இருக்குங்க?
டிரைவர் பேட்ச் கேட்டிருக்காங்க சார். கம்பெனி பேர் வந்து ஈசன் அப்பேரல், குமார் நகர்ல இருக்குங்க சார்.
ஈசன் குமார் நகர்ல ஈசன் அப்பார்ல சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் டுவெண்ட்டி சொல்லியிருக்காங்க சார்.
டுவெண்ட்டி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்காங்க. அவங்களுக்கு எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குங்க?
ஃபேப்ரிக் ஃபாலோ பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு கம்பெனிஸ்ல வாண்டட் இருக்குதுங்க sir.
Okay
Soft Hosieries, Anand Hosieries, Aryan knitting mill.
Okay, இப்போ வந்து மூணு கம்பெனியில இருக்கு. ஆரியன் நிட்டிங் மில்ல இருக்கு, ஆனந்த சர்வீஸ்ல இருக்கு, சாஃப்ட் சர்வீஸ்ல இருக்குது. எல்லாம் என்ன சம்பளம் கொடுக்குறாங்க?
சார் சேலரி பார்த்தீங்கன்னா எயிட்டீன்ல இருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
எயிட்டீன்ல இருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் எல்லாமே சாமுண்டிபுரம், குமார் நகர், அடுத்து வந்து அனுப்பர்பாளையம்.
அனுப்பர்பாளையம் புதூர்.
ஓகே, எல்லாம். அடுத்து பினிஷிங் இன்சார்ஜ் எங்கெங்க இருக்குங்க?
ஃபினிஷிங் இன்சார்ஜ் மூணு கம்பெனில வாண்டட் இருக்குங்க சார். இது வந்து அனுப்பர்பாளையம் புதூர், காந்தி நகர், திருமுருகன் பூண்டியில இருக்குங்க சார்.
சரிங்க, அதாவது பினிஷிங் இன்சார்ஜுக்கு வந்து அனுப்பர்பாளையம் புதூர்ல இருக்குது, காந்தி நகர்ல இருக்குது. அனுப்பர்பாளையம் புதூர்ல வந்து சாஃப்ட் சர்வீஸு, காந்தி நகர்ல மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்டு, அடுத்து சாமி இன்டர்நேஷனல் திருமுருகன்பூண்டி இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம அவினாசி ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஃபினிஷிங் இன்சார்ஜ் வரைக்கும் பார்த்தோம்.
ஆமாங்க சார்.
அடுத்து ஃப்ரெஷர்ல இருந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். மெயினா நம்மளோட யூடியூப் சேனல்ல இணைஞ்சிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு உறுதியா கிடைச்சிரும். அதுவும் உங்கள் ஏரியாக்கு நியர்பைல இருக்கிற வேலை வாய்ப்புகளா நம்ம யூடியூப் சேனல்ல வீடியோக்கள் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.